வணக்கம் ஜோதிட அன்பர்களே, இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எட்டில் கேது இருந்தால் ஒருவருக்கு ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏற்கனவே லக்னத்தில் இருந்து 7ஆம் வீடு வரை கேது இருந்தால் ஒருவருக்கு ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகள் என்னென்ன அப்படின்றத தனித்தனி வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துருங்க. இப்போ 8ல் கேது இருந்தால் ஒருவருக்கு என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக 8ல் கேது இருந்தாலே திருமண வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள், ஆயுள் தோஷம், மாங்கல்ய தோஷம், தற்கொலை எண்ணங்கள், விபத்து கண்டம் சொல்லிட்டு பயமுறுத்துவாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத பார்க்கலாம். சரி, பொதுவாக வந்து 8ல் கேது இருக்கும்போதே ஆயுள் தோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. பொதுவாக லக்னாதிபதி இல்லைன்னா சனீஸ்வரன் அதிக சுபத்துவம் பெற்ற நிலைமையில இல்லைனா வலுவாக இருக்கிற பட்சத்தில் நிச்சயமாக ஆயுளுக்கு வந்து பங்கம் ஏற்படாது. ஆனால் தற்கொலை எண்ணங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் வந்து கூட ரொம்ப அதிருப்தி ஆகிடுவாங்க. வாழ்க்கை பற்றின பயம் வந்து எதிர்காலத்தை நோக்கியே வந்து இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முற்றிலுமாக தவிர்க்க வேண்டியது. ஏன்னா பொதுவாக கேது வந்து எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்த நோக்கிய எண்ணங்கள் வந்து அதிகமாக இருக்கும். சரிங்களா? இது கேது தசை வரும்போது ரொம்பவே அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதனால் பயத்தை வந்து குறைச்சிடுங்க. ஆயுள் பற்றின பயம் வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட இருந்து தவிர்க்கப்பட வேண்டியது. சரிங்களா? பொதுவாக மனுஷனாக பிறந்தவன் என்னைக்காவது ஒரு நாள் வந்து சாக தான் போகிறோம். ஸோ அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இருக்கிற வரைக்கும் எல்லா சுக துக்கங்களையும் அனுபவித்துட்டு அதுக்கு பிறகு வந்து மரணிப்பது தான் வந்து நல்லது. ஸோ ஆயுள் பற்றின பயத்தை முழுமையாக வந்து நிறுத்திடுங்க. கண்டிப்பாக பெரிய அளவுக்கு பிரச்சனைகள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டுறாது அப்படின்றது தான் வந்து உண்மை. அதற்கு பிறகு விபத்து கண்டங்கள்ன்ற விஷயத்துக்கு வந்து வருவோம். பொதுவாக 8ல் கேது இருக்கிறவங்க புது புது இடத்த வந்து நோக்கி போவாங்க. யாருமே போக முடியாத இடத்துக்கெல்லாம் வந்து பயணிக்கணும் அப்படின்ற ஆர்வம் வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு இருக்கும். இன்னொன்று, 8ல் கேது இருக்கும்போது பொதுவாக வெளிநாடு யோகம்லாம் வந்து இருக்கும். அப்படின்லாம் வந்து பூர்வீகத்தை விட்டு ரொம்ப தூரம் வந்து தங்கி வேலை பார்க்கணும், அதற்கு பிறகு அங்கே வாழணும் அப்படின்ற எண்ணங்கள் வந்து பொதுவாக இருக்கிறது வந்து ரொம்பவே இருக்கும். ஸோ அப்படின்ற பட்சத்தில் அந்த இடத்த பற்றி எதுவுமே வந்து விசாரிக்காமல் இவங்களா வந்து போயிடுவாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து அப்போ போகும்போது கண்டிப்பாக பிரச்சனைகள் வந்து ஏற்பட தான் செய்யும். ஸோ அதனால் பொதுவாக நாம் ஒரு இடத்துக்கு போகிறோன்னா அந்த இடத்த பற்றி தெளிவாக வந்து விசாரிச்சுட்டு கண்டிப்பாக போங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து இருக்காது. அதற்கு பிறகு வந்து இந்த காடு மலைகள்லாம் வந்து காடு மலைகளில் பயணிக்கிற ஆர்வம் வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி ஊர்வன பூச்சிகள் விலங்குகளால் கடி வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அதாவது ஷூ அது போன்ற ஒரு காலணிகள்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் மாட்டிக்கிட்டு போகும்போது அது மாதிரியான பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா சுலபமாக வந்து எதிர்கொண்டு நீங்கள் வெற்றி பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பொதுவாக 8ல் கேது இருந்தாலும் லக்னாதிபதி இல்லைன்னா சனீஸ்வரன் வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா வலுப்பெற்று இருந்தாலே இந்த மாதிரியான விபத்து கண்டங்கள்லேருந்து ஓரளவுக்கு தப்பிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பொதுவாக லக்னாதிபதி நல்லபடியாக இருந்தாலே இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து மிக சுலபமாக வந்து எதிர்கொண்டு வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். 8ல் கேது இருப்பதால் ஏற்படும் மிக முக்கியமான நன்மை என்ன அப்படின்னா, அவங்க ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுலேயும் முக்கியமாக யாருக்குமே தெரியாத விஷயங்களை அதிகமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆர்வம் வந்து கண்டிப்பாக இருக்கும். இந்த உலகம் பற்றின அனைத்து விஷயங்களுமே வந்து தெரிஞ்சு வச்சிருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். மற்ற கிரகங்கள் வந்து கொடுக்க முடியாத அறிவை 8ஆம் இடத்துல இருக்கிற கேது கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அதற்கு காரணம் என்னன்னா, 8ஆம் இடம் வந்து ஒரு மறைவு ஸ்தானம் அப்படின்னு வந்து இருக்குது. ஸோ அப்படின்ற பட்சத்தில் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும், யாருக்குமே முக்கியமாக யாருக்குமே தெரியாத விஷயங்களை வந்து நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற எண்ணம் ஆர்வம் வந்து இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அதில் வந்து தெளிந்து ஞானமும் பெறுவார்கள் அப்படின்றது தான் வந்து உண்மை. அதே போல் மனதை வந்து ஒருமுகப்படுத்தி செயலாற்றக்கூடிய திறமை வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். மற்றொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, தலைமை தாங்கும் எண்ணம் வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். சரிங்களா? தலைமை தாங்குகிற தகுதி, அதற்கான பண்புகள், புத்திசாலித்தனம் எல்லாமே இருக்கும். தலைமை தாங்கி அதில் வந்து சிறப்புடன் இருக்கவும் வந்து ஆசைப்படுவாங்க. நல்ல பேரும் வந்து எடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல சிறந்த தலைவனாக வந்து இவன் இருப்பான் அப்படின்றத மற்றவர்களுடைய மனதில் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கிற அளவுக்கு, இடம் பிடிக்கிற அளவுக்கு இவங்க அந்த அளவுக்கு நடந்துப்பாங்க அப்படின்றது தான் வந்து உண்மையான விஷயம். கண்டிப்பாக வண்டி வாகனம், அதாவது காரு பைக்லலாம் போகும்போது நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவே வந்து ரொம்பவே அவசியம் அப்படின்னு வந்து சொல்லலாம். கரெக்டாக வந்து 60 கிலோமீட்டர் ஸ்பீட் போங்க. சரிங்களா? 60-70 கிலோமீட்டர் ஸ்பீட் போங்க. ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகளிலிருந்து மிக சுலபமாக வந்து தப்பிக்கக்கூடிய வாய்ப்புகளும் வந்து இருக்கும். திருமண வாழ்க்கை அப்படின்னு வரும்போது உங்களுடைய மாமியார் மாமனார் வீட்டு கூட அதிகமாக சண்டை சச்சரவுகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் ஒன்று, அவங்க கூட அதிகமாக பழக்கம் வச்சுக்கிறத தவிர்த்துடுங்க. அப்படி இல்லைன்னா வீட்டுக்கெலாம் போனால், அதாவது மாமியார் வீடோ இல்லை மாமனார் வீட்டுக்கோ போனால் அங்கே வந்து ரொம்ப அமைதியாக இருந்துருங்க. சரிங்களா? தேவையில்லாமல் வாய் விட்டு சண்டை சச்சரவுகள்லாம் வந்து ஏற்படாத வண்ணம் பார்த்துங்க. அவங்களுடைய குடும்ப விஷயத்தில் மூக்க நுழைக்கிறது, தேவையில்லாமல் தலையிட்டு வாங்கி கட்டிக்காதீங்க அப்படின்னு வெளிப்படையாக சொல்லிடுறேன். சரிங்களா? முக்கியமாக நீங்கள் அவங்களுக்கு என்ன தான் நல்லது செஞ்சாலும் உங்கள் மாமியார் மாமனார் வீடை நான் ரொம்ப நல்லா பார்த்துக்கணும், எல்லாமே அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஆனால் நீங்கள் என்ன தான் வந்து விழுந்து விழுந்து செஞ்சாலும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வந்து நிச்சயமாக வந்து கிடைக்கவே கிடைக்காது, எந்த ஒரு நல்ல பேரும் கிடைக்காது. ஸோ அதனால் வந்து அதை முற்றிலுமாக தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. சரிங்களா? பண உதவிலாம் செய்யுங்க, கஷ்டம்னா போய் செய்யுங்க. பணம் கொடுக்கறதோட உதவி செய்யறதோட நிறுத்திக்கிங்க. அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வந்து உங்களுக்கு இல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. ஓகே நண்பர்களே, 8ஆம் வீடு வரை ஓகே நண்பர்களே, 8ஆம் வீட்டில் கேது இருந்தால் இதுதான் வந்து நன்மைகள் ஏற்படும். நிச்சயமாக கவனத்தோடு இருங்க, எந்த பிரச்சனையும் வந்து இருக்காது. நன்றி சொல்லி நான் வந்து இதை வீடியோவை முடிச்சிருக்கேன். நன்றி, வணக்கம்.